மக்களே, இங்க வந்து பாருங்க, வண்டி வந்து ஒலை மாட்டிக்கிச்சு. அண்ணன் மிஷினே ஒலை மாட்டேங்குது எங்கள் வண்டி.
ஒரு நாள் விவசாயியா இருந்து பாருங்க, அப்ப தெரியும் விவசாயியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்.
வந்து ஒரு கூத பையன் ஏற்கனவே குளமாகறான் பாருங்க, அதனால ஒலை தாங்க. மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒலை கேணிக்குன்னு நடுங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு.
அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க.
ஏதாவது உங்களை வந்து
டிரைவர் ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை, யாராச்சும் ரெண்டு பேரும் இருந்தா அனுப்பிச்சு விடுங்க.
எவ்வளோ எவ்வளோ சம்பளம் கொடுப்பீங்க இந்த ஓட்டுறதுக்கு?
ஒரு ஏக்கராக்கு 500 ரூபா.
ஏக்கராக்கு 500 ரூபா.
ரெண்டு வேளை சாப்பாடு.
ரெண்டு வேளை சாப்பாடு.
டீ பிஸ்கெட் பண்ணு. சரக்கு பையன் அடிக்கிற பையன் நம்மகிட்ட இருக்கக்கூடாது.
சரக்கு அடிக்கிற கெட்ட பாய் எதுவும் இருக்கக்கூடாது சொல்கிறீங்களா?
ஆமாம்.
மக்களே, இங்க வந்து பாருங்க, வண்டி வந்து ஒலை மாட்டிக்கிச்சு. நன்னர் மிஷினே ஒலை மாட்டேங்குது எங்கள் வண்டி. தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா, அதான் ஒன்றும் இல்லை போயிடும்.
எவ்வளோ வருஷமா கண்டக்டரா இருக்கீங்க?
15 வருஷமா.
ஒரு நாள் விவசாயியா இருந்து பாருங்க, அது கூட வேணாம், ஒரு நாள் விவசாயி கூட இருந்து பாருங்க, அப்ப தெரியும் விவசாயியா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம். இந்த மாதிரி ரோட்ல உட்காந்து கெஞ்ச விட்டுருக்க மாட்டேன்.
இவன் வந்து ஒரு கூத பையன் ஏற்கனவே குளமாகறான் பாருங்க, அதனால ஒலைதாங்க. இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உலக
Welcome to great Kirikalan magic show. என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோ
நடுங்க பாருங்க, வச்சு தூக்கின்னு போயிது. ஒலை தான் இது ஃபுல்லாகவுமே. அப்புறம் நட்டு போயினே இருக்குது பாருங்க, சரிங்களா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோபி மிஷின் ஒரு ஆள். சொல்லுங்கள் ஓனர், இப்போ உங்களுடைய பிரச்சனைண்ணா?
என்னோட பிரச்சனை என்ன வச்சுக்கான், இந்த ஃபீல்டு இதுமாரி நடக்கவே கூடாது.
ஆ சொல்லு. ஒலை
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
ஏதாவது உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அப்படியா?
கஷ்டமாக அதோட போ நேரம் ஓட்டு.
சொல்லுங்கள் சொல்லுங்கள். இவர் தான் வந்து இந்த மிஷின் பார்த்தீங்களா? இங்கே வந்து ரெண்டு மிஷின் வச்சுருக்காரு. சொல்லுங்கள்,
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ? நீங்கள் ஒரு விவசாயியா இல்லை விவசாய புள்ளியா?
டிரைவர் ஆட்கள் குறைவு, ஆட்கள் குறைவு, டிரைவர் ஆட்கள் குறைவு,
சரி, ஆட்கள் குறைவுனா புரியல எனக்கு.
ஆட்கள் குறைவு. மிஷின் டிரைவர் ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை, யாராச்சும் ரெண்டு பேரும் இருந்தால் அனுப்பிச்சு விடுங்க.
எவ்வளோ எவ்வளோ சம்பளம் கொடுப்பீங்க இந்த ஓட்டுறதுக்கு?
ஒரு ஏக்கராக்கு 500 ரூபா.
ஏக்கராக்கு 500 ரூபா.
ரெண்டு வேளை சாப்பாடு.
ரெண்டு வேளை சாப்பாடு.
டீ பிஸ்கெட் பண்ணு. சரக்கு பையன் அடிக்கிற பையன் நம்மகிட்ட இருக்கக்கூடாது.
சரக்கு அடிக்கிற கெட்ட பாய் எதுவும் இருக்கக்கூடாது சொல்கிறீங்களா?
ஆமாம்
சரி, ஓகே. இப்போ உங்கள் டிரைவர் யாருமே குடிக்காம தான் ஓட்டுறாங்களா?
ஆமாம் ஆமாம். குடிக்கிற பசங்க சேர்த்துக்க மாட்டேன்.
அப்படிங்களா? சரி, ஓகே. இப்போ விவசாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மிஷின் ஒன்று வரதால லாபமா நஷ்டமா இல்லை உங்க? சரி, ஓகே. இப்போ உங்கள் டிரைவர் யாருமே குடிக்காம தான் ஓட்டுறாங்களா?
ஆமாம் ஆமாம். குடிக்கிற பசங்க சேர்த்துக்க மாட்டேன்.
அப்படிங்களா? சரி, ஓகே. இப்போ விவசாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மிஷின் ஒன்று வரதால லாபமா நஷ்டமா இல்லை உங்களுக்கு எப்படி தோணுது?
100% லாபம்.
100% லாபம்னு சொல்கிறீங்க.
அது என்னடா பண்ணீங்கடா? ஆ.
Goodbye.